தென்னாடுடைய சிவனே போற்றி. தினம் ஒரு ஸ்தலம் பகுதியில் திருமூலர் அருளிய திருமந்திரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று 344ஆம் பாடல். திருச்சிற்றம்பலம். முத்திக் கொழுவி முழங்கெறி வேள்வியுள் அத்தி யுரியரனாவ தருகிலர் சத்தி கருதிய தாம்பல தேவரும் அத்தியின் உள்ளெழுந்ததன்று கொலையே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், தாருகாவனத்தில் இருந்த முனிவர்கள் இறைவனை வணங்காமல் இறைவனின் அருளை விட தங்களின் மந்திர சக்தியே பெரிது, தாம் கற்ற மந்திரங்கள் மூலமாக எதையும் அடையலாம் என்ற அகங்காரத்தில் இருந்தனர். இவர்களின் அறியாமையை போக்க இறைவன் அழகிய உருவம் கொண்ட பிக்ஷாடனாராகத் தோன்றி அந்த முனிவர்களின் வீட்டுக்குச் சென்று அங்கிருந்த முனிப்பத்தினிகளின் முன்னால் பிச்சை கேட்டு நின்றார். அவரின் அழகில் மயங்கிய முனிப்பத்தினிகள் அவர் பின்னாலேயே மயக்கத்தில் கூடிவர ஆரம்பித்தனர். தங்களது பத்தினிகள் இப்படி ஒரு ஆடவனின் பின்னால் மயங்கி வருவதைக் கண்டு கோபமுற்ற முனிவர்கள் தமது தவ வலிமையால் மூன்று விதமான தீயை வளர்த்து மந்திரங்கள் மூலமாக பெரிய நிறமுடைய ஒரு பெரிய யானையை தோற்றுவித்தனர். யாகத்தீயில் தோன்றிய யானை அவரை அழித்துவிடும் என்று நினைத்தார்கள். ஆனால் அந்த தீயிலிருந்து வெளிவந்த யானையை காடே அதிரும்படி பிளந்து கொன்று அதன் தோலை தனக்கு போர்வையாக போர்த்தி கொண்டு மூன்று வகையாக நெருப்பும் அதில் சொல்லும் மந்திரங்களும் மந்திரத்தின் பலனாக அதிலிருந்து வரும் பலனும் அனைத்தும் யாமே என்று தாருகாவனத்தில் இருந்த முனிவர்களுக்கு உணர்த்தினார். இந்த புராண நிகழ்வு நடந்த இடம் திருவழுவூர் தலமாகும் என்று திருமூலர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார்.
இது போல பதிவுகள் இன்னும் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.